நிலக்கரி. படிம எரிபொருள்கள் நிலக்கரியும் ஒன்றாகும். இது தனித்த கார்பனும் ஹைட்ரஜனும் ஆக்சிஜன், நைட்ரஜன் மற்றும் சல்பர் ஆகியவற்றை கொண்ட கார்பனின் சேர்மங்களும் கலந்த கலவையாகும். சுமார் 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய உருவ அளவு கொண்ட தாவரங்களான பெரணிகளும் பாசிகளும் பூமியில் காணப்பட்டன. இவை பூமியில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தால் மண்ணுக்கடியில் புதையுண்டன. இவை மெதுவாக சிதைந்து அடர்த்தியான மற்றும் பஞ்சு போன்ற பீட் எனப்படும் பொருளாக மாறின. காலப்போக்கில் அதிக வெப்பத்தினாலும் அழுத்தத்தினாலும் பீட் அழுத்தப்பட்டு நிலக்கரியாக உருமாறியது. நிலக்கரி கார்பனை முதன்மையாக கொண்டுள்ளதால் இறந்த தாவரங்கள் நிலக்கரியாக மாறும் மெதுவான நிகழ்ச்சி கார்பனாதல் எனப்படுகிறது. நிலக்கரியை வெட்டி எடுத்தல். பூமியின் மேற்பரப்பிற்கு கீழே உள்ள நிலக்கரியை படுக்கையில் இருந்து நிலக்கரியை வெளியே எடுக்க பலவிதமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, எடுக்கப்படுகிறது. பூமியின் உள்ளே காணப்படும் நிலக்கரியை வெடிப்பொருளை கொண்டு வெடிக்கச் செய்து பூமியின் மேற்பகுதியை கொண்டு வருகின்றன. நிலக்கரியை படுக்கையின் அழுத்தத்தை பொறுத்து நிலக்கரியானது இரு வழிகளில் வெளியே எடுக்கப்படுகிறது. மேற்பகுதி சுரங்கம் தோன்றுதல். பூமியின் மேற்பகுதியில் 22 அடி ஆழத்திற்குள் நிலக்கரி படுக்கைகள் இருக்குமானால் மேற்பகுதி மண் வெளியேற்றப்பட்டு நிலக்கரி தோன்றி எடுக்கப்படுகிறது. இது மேற்பகுதி சுரங்கம் தோண்டுதல் எனப்படும். கீழ்ப்பகுதி சுரங்கம் தோண்டுதல். சில இடங்களில் பூமியின் மிக ஆழமான பகுதியில் நிலக்கரி படுக்கைகள் காணப்படுகின்றன. இந்நிலையில் பூமியின் ஆழத்தின் சுரங்கங்கள் தோண்டப்பட்டு நிலக்கரி பெறப்படுகிறது. இது கீழ்ப்பகுதி சுரங்கம் தோண்டுதல் அல்லது ஆழமான சுரங்கம் தோண்டுதல் எனப்படும். உலகளவில் சுமார் 70 நாடுகளில் நிலக்கரி இருப்புகள் காணப்படுகின்றன. மிகப்பெரிய இருப்புகள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவில் காணப்படுகின்றன. உலகளவில் ஏறத்தாழ 30% நிலக்கரியை உற்பத்தி செய்வதால் அமெரிக்கா நிலக்கரி இருப்பில் முதலாவதாக திகழ்கிறது. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுத்தல் 1774ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. உலகளவில் நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக திகழ்கிறது. உலகத்தின் நிலக்கரி இருப்புகளில் 2/3 பங்கு அமெரிக்காவிலும் சீனாவிலும் உள்ளது. நிலக்கரியின் வகைகள். நிலக்கரியில் உள்ள கார்பனின் அளவை பொறுத்து அது வெளியிடும் வெப்ப ஆற்றலை பொறுத்து அதனை 4 முக்கிய வகைகளாக பிரிக்கலாம். அவையான லிக்னைட்.